பாபநாசம், தஞ்சாவூர் மாவட்டம், தெப்பக்குளத்தூர். இங்கே அறுபது எழுபது வருஷமாக நாங்கள் இந்த தொழில் பார்த்துட்டு இருக்கோம். பொங்கல் சீசனில் தான் இது ஓடுது. பாக்கி நாளெல்லாம் ஒன்றும் சேல்ஸ் ஆக மாட்டேங்குது. அதுக்கு கவர்மெண்ட் எதுவும் நல்ல சலுகை பார்த்து செய்யணும். பெங்காலில் அரிசி, பருப்பு, கரும்புலாம் கொடுக்குறாங்க. அதேமாரி பானையும் ஆர்ட்ரு பண்ணி வாங்கி கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா தெப்பக்குளத்தில் வசிக்கும் மண்பாண்ட தொழிலாளர்கள் நாங்கள். நாங்கள் மண்பாண்ட தொழில் செய்வதற்கு களிமண் எடுப்பதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். உங்களுக்கு மண், களிமண் மற்றும் மணல் இது முக்கியத்துவம். அது அது இருந்தால்தான் எங்கள் தொழில் மேம்படுத்த முடியும். அப்போ பொங்கலுக்கு கரும்பு, பச்சரிசி, வெல்லம் இதெல்லாம் கொடுக்குறீங்க. அதே போல் எங்களுடைய மண்பாண்டத்தையும் நீங்கள் கொள்முதல் செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டுகிறேன். எங்களுக்கு தமிழக அரசு தகுந்த உதவி செய்தால் நாங்கள் மீண்டு வர முடியும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.